ஜாக்கிரதை.
ஏதாவது அப்புறம் ஏதாவது
நன்றி, வணக்கம். இந்தேரு ராஜ்யம் என்ன சுந்தர ராஜ்யம், இந்தேரு ஜீவனுக்கு ஜீவனாய ராஜ்யம். அம்மையர நாடு நம்மையர நாடு, தக்க நல்ல தெய்வத்தை சொந்தமாக்கும் நினைவு.
மயில் நமது தேசிய விலங்கு. மயில் ஆண்மயிலுக்கு தோகை உண்டு, பெண்மயிலுக்கு தோகை கிடையாது.
சொல்லுங்க சொல்லுங்க. வேற என்ன தெரியும் மயிலை பத்தி? சொல்லுங்க, சொல்லி கொடுங்க, நீங்க சொல்லி கொடுங்க.
மயில் மழை மேகத்தை பார்த்து ஆடும்.
சரி, ஒரே ஒரு திருக்குறள் சொல்லுமா?
வேறு ஏதாவது பாட்டு தெரியுமா?
வாவன் உழற்றே உளது. கற்றநல் ஆய பயனர்கொல் வாலறிவன் நற்றார் புலார் எனின்.
சொல்லி.
நலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். பெருந்துறை வேளாண்மை இலானடிக் சேர்ந்தார் யானும் விரும்பைதல்.
சந்தோஷ். கண்ணென்னா பாரதியைத் தென்றல் கண்ணென்னா கண்ணோட்டம் இல்லா.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஊக்கம் உடைமை யாப்பு தீர்க்க அழகு. எண்ணும் எழுத்தும் கண்ணென தவம். கைப்பொருள் தன்னில் மெய்ப்பொருள் கல்வி. தீரார் சோகம் போராய் முடியும். நல்லிணக்கம் அல்லது அல்லல் படுத்தும். நுண்ணிய கர்மம் எண்ணித் துணி. பொல்லாங்கு என்பவை எல்லாம் தவிர். மருந்தே ஆயினும் விருந்தோடி உண். முற்பகல் விளக்கும் விளக்கெல்லாம் சான்றடக்கம் பொய்யா விளக்கே விளக்கு. பொருள்: இருளை போகும் எல்லாம் விளக்கு ஆகாது. உயர்ந்த பெரியவர்களுக்கு பொய்யா வேண்டும் விளக்கே சிறந்த விளக்கு.
முத்துவேலன். பேர் சொல்லி சொல்லுங்க.
Muthuvelan. Bujaiyur. Clapping. You should always follow the clapping rule and sing. Red light means stop, yellow light means ready, green light means move. I using cell phone while driving. Thank you.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Very good. உனக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாமே பண்ணு. பதட்டத்திலேயே இருக்கிறான்.
தண்டாசனம் அது. கையை ஷோல்டர் லெவல் நேரம் நீட்டிக்கணும். இப்போ சேர்ல உட்கார்ற மாதிரி உட்காரணும். சேர்ல உட்கார்ற போல பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூணு, ரெண்டு, ஒன்னு, ரிலாக்ஸ். இது ஆசனத்தை வந்து உட்கட்டாசனம்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படி, இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம படி ஏறும் போது சில பேருக்கு முட்டு வலின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறீங்க, பாதி வழியிலே கீழே இறங்கி வந்துடுறீங்க. தயவுசெய்து இதை நீங்க வீட்டில் வச்சு ரெகுலரா பண்ணீங்கன்னா முட்டு வலிலாம் வயசானவங்களுக்கு வராது. இப்போ நீங்க ஓ thank you thank you sir. இப்போ நீங்க நினைக்கலாம், மாஸ்டர் நீ வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே பழகிட்டீங்க, இவங்க குழந்தைங்க அசால்ட்டா பண்ணிட்டாங்க. பட் நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், நாங்க எப்படி பண்றது அப்படின்னா, இப்போ என் பின்னாடி ஒரு செவுரு இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. நான் என்ன பண்ணிட்டேன், செவுத்துல இருந்து ஒரு முழம் அளவுக்கு என்னுடைய குதிகாலை மட்டும் தள்ளி வச்சிருக்கிறேன். ஒரு கற்பனை தான். என்ன மாஸ்டர் செவரே இல்லை ஏன்ட்ட கதை விடுறேன்றாங்க. ஒரு ஓகே, இப்போ நான் செவுத்துல சாஞ்சிக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. காலை மட்டும் ஒரு முழம் அளவுக்கு தள்ளி வச்சிட்டேன். என்னுடைய முதுகெலும்பு ஃபுல்லா இப்ப செவுத்துல டச் ஆயிருக்க மாதிரி இருக்குதா? இந்த மாதிரி வச்சு ஒரு முப்பது ஒரு இருபது எண்ணிக்கை அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, அவ்வளவுதான். இருபது எண்ணிக்கைக்கு அப்புறம் நீங்க இப்படி சேத்துல கை வச்சு கூட எழுந்திருக்கலாம். இது பண்றதுனால உங்களை முட்டு வலிலாம் வராம தடுக்கும். இன்னொன்னு, இந்த சைக்கிளிங்லாம் பண்றதுனால குழந்தைங்க சில பேர் சைக்கிளே போறாங்க, தோட கால்லாம் வலிக்குதுங்களா? இது பண்ண பண்ண கால் ஸ்ட்ரென்த் கிடைக்கும். சாக்கர் கேம், ஃபுட்பால்லாம் விளையாடுறீங்களா, அது பண்ணும்போது உங்களுக்கு காலில் பவர் வரணும்னா தயவுசெய்து இந்த ஆசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேவா? அடுத்த ஆசனம் பண்ணலாமா?
பாப்பா போக வேண்டியதுதானே?
இல்லை சந்திரா.
காலை கேப்லேயே வச்சுக்கிறீங்களா?
இந்த உட்கார்ந்துருக்க குழந்தைங்க எல்லாம் வந்து எ- எளிமையா சொல்லி கொடுக்காங்க, படிச்சுக்கலாம்.
கையை இடுப்புல அந்த பெல்ட் இருக்கா, அந்த இடத்துல கை வச்சுக்கோங்க. மேல கையில வைக்கணும். ஓகேவா? இப்போ நல்லா இடுப்பு ஃப்ரண்ட்ல தள்ளு, தலையை மேல தூக்கி மேல ஓட பாரு.
வேலன்
ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
சந்திரவேலன் வரு.
மெதுவா எழுந்திரிச்சுக்கோ. இது வந்து பிறை ஆசனம்னு சொல்லுவாங்க, இந்த ஹாஃப் மூன் போஸ்ன்னு சொல்லுவாங்க. இது பண்றதுனால யாருக்கு மெயினா இது நல்லது அப்படின்னு கேட்டீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா சில நேரங்கள் அவங்களுக்கு முதுகு வலிக்கும். இப்போ கோயிலே ரெண்டாவது வெளிப்படையா சில விஷயங்கள் சொல்ல முடியாதனால. ஸோ இந்த ஆசனத்தை நீங்க ரெகுலரா பண்ணீங்கன்னா பேக் பெயின் வராம தடுக்கும். இது செல்ஃப் இந்த முதுகு, நம்ம சில பொம்பளைங்களாம் சொல்லுவாங்க எனக்கு இந்த கீழ் முதுகெலும்பு தண்டு வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. குறிப்பிட்ட சில நாட்கள்ல முதுகு வலி வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஆசனம் பண்ணீங்கன்னா அந்த முதுகு வலி வராம தடுக்கும். குழந்தைங்களை மறுபடியும் பண்ணி காட்டலாமா? அண்ணா வாங்க, கை இடுப்புல வச்சுக்கோ. மாஸ்டர் பண்றா, நீங்க பல்ல காட்டிட்டு இருக்கிறீங்க. வேற நல்லா மாஸ்டர் தேடிக்கங்க நீங்க. Okay, ready, one two three four. கால் மடங்க கூடாது. இதுல பண்ணும்போது தயவுசெய்து பேரண்ட்ஸ் நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. பேரண்ட்ஸ் தயவுசெய்து கவனிங்க, குழந்தைங்களோட எந்த கால் முட்டியும் அவங்க அப்படி மடக்கல, முட்டியை மடக்க கூடாது. முட்டி எந்த அளவுக்கு வெறப்பா இருக்க முடியுமோ கை முட்டி வெறப்பா இருக்கணும். உங்களுடைய பெல்விக் போன்ல அந்த பிட்டி எலும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, இடுப்புல எலும்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மேல கை வச்சு ஒரு பொருளை தள்ளுற மாதிரி தள்ளி இருபது நிமிடம் ரிலாக்ஸ். ஓகேங்களா? ஓகே, இப்போ காலை சேர்த்து வச்சுக்கலாமா? இப்போ இந்த பாருங்க, இப்போ எல்லாரும் நம்ம தான் பார்ப்பாங்க. கையில சாமி கும்பிட்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ கை மடங்க கூடாது, கால் மடங்க கூடாது. அப்படியே லேசா உடம்பு சாய்க்கணும். இது பண்ணீங்கன்னா உங்களுடைய இடுப்பு வந்துட்டு அந்த காலத்துல கற்பனை வளத்தோடு சொல்லுவாங்களே, பெண்களுடைய இடுப்பு கொடி இடை மாதிரி இருக்கணும் அப்படின்னு. இப்ப எல்லாம் அந்த காலத்துல இந்த தண்ணி டம்பு மாதிரி இதை பண்ணீங்கன்னா அந்த இடுப்பு சதை அன்வான்ட் மசில் வந்து குறையும். கையை டேய் நீ நான் ஒரு டிசைன்ல பண்றேன், அவன் ஒரு டிசைன் பண்றான். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ரிலாக்ஸ். அதே போல ஆப்போசிட் சைடு பண்ணுங்க. இடுப்பு சதை குறையும் நல்லா. கை மடங்க கூடாது, கால் மடங்க கூடாது. Ready? One two three four five six seven eight nine and ten. Relax. இது ரெகுலரா நீங்க ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் டெய்லியும் பண்ண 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 உங்களுக்கு you can feel that அந்த உங்களுடைய இந்த இடுப்பு பக்க சதை வந்து ஆ கொஞ்சம் ஏழு எட்டு ஒன்பது பத்து ரிலாக்ஸ். இது நீங்க பண்ணும்போதே குழந்தைங்க பண்ணும்போது பார்க்கலாம் வயிறு எந்த அளவுக்கு அமுங்கி இருக்குது.